திருச்சியில கடந்த 5 வருஷத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாரு. அவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆன விஷயமே கடந்த வாரம் ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர் கேட்கும் போது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால செருப்பங்கள் அடிப்பேங்கிறாரு. எங்கேயுமே பார்க்க முடியாது அவரை. இப்ப அவருக்கும் திருச்சியில ஆட்சியில இருந்தாலும் ஆட்சியில இல்லைன்னாலும் அமைச்சரா இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எல்லாரும் பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டு பக்கத்துல இடம் வாங்குவோம், இடத்தை வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டு கட்டுகிற KN நேருவுக்கும் அவருக்கும் சண்டை, கடுமையான சண்டை. என்ன சண்டை? பாராளுமன்ற நிதியை கொண்டு வந்து திருச்சிக்கு கட்டலன்னு சண்டையா? இல்ல பாராளுமன்றத்துல திருச்சிக்காக பேசலன்னு சண்டையா? இல்ல திருச்சியில் இருக்கக்கூடிய உய்யங்கொண்டான் வாய்க்காலை நீங்கள் சீர் செய்யவில்லை என்பதற்காக சண்டையா? இல்ல திருச்சியில 18 17 வார்டுகள்ல இருக்கக்கூடிய சாக்கடை அடைத்திருக்கிறது, தண்ணீர் போகல என்பதற்காக பிரச்சனையா? இல்லை தாராமங்கலம் பகுதியில குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்பதற்காக பிரச்சனையா? இல்லை கழிவறை வசதி இல்லை என்பதற்காக KN நேருவுக்கும் அவர் பேர் என்ன? திருநாவுக்கரசருக்கும் சண்டையா? பேர் பாருங்க, திருநாவுக்கரசர் சண்டையா? என்ன சண்டை? என்னைய மதிக்கல திருநாவுக்கரசர், நான் வரும்போது எந்திரிச்சு நிக்கல, அதனால அந்த டேஸ் மகனுக்கு இந்த முறை சீட்டு கிடையாது. இது அவர் சொன்னது. உள்ள நமக்கு ஒரு ஸ்பை இருக்கு திமுக. அவர் எப்பவுமே பேசும்போது அப்படிதான் பேசுவாரான். ஸ்டாலினே அப்படிதான் சொல்லுவாரான், டேஸ் மகனையும் பாரான், கருணாநிதி மகனையும் பாரான். தப்பா சொல்லல, பொதுவா சொல்றேன். அப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை. அதனால யாருக்கு சீட்டு? திருச்சியில காங்கிரஸ் நிக்க கூடாது, நின்னா திமுக ஒத்துழைக்காது என்று KN சொல்லிட்டாரு. அதனால யாருக்கு? திமுக நின்றுமா? நிக்கல. மதிமுகவுக்கு இந்த முறை சீட்டு. மதிமுகவுக்கு சீட்டு கொடுக்கல. ஜல்லிக்கட்டு ராஜேஷுடைய வெற்றியை KN Nehru உறுதிப்படுத்திருக்காரு. மரியாதைக்குரிய அண்ணன் KN நேருக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கோடான கோடி நன்றி. திமுக நின்னா சண்டை கடுமையா இருக்கும், மதிமுக நின்னா சண்டை ரொம்ப லேசா இருக்கும். ஏன்னா மதிமுக நிற்கும் போது திமுகவுல உள்ள மான தமிழர்கள், கருணாநிதியை தலைமையேற்றவர்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவான். ஏன்னா வைகோ என்னென்ன பேசினாரு கருணாநிதிங்கிறத நாங்க போட்டு காட்டுவோம். நாட்டிலே இவனெல்லாம் முதலமைச்சரா, கருப்பு கண்ணாடியை போட்டா நீங்க பெரிய ஊத்தவரா, 2Gல அடிக்க அடிச்ச கொள்ள தெரியாது, ஸ்டெர்லைட் அடிக்க அடிச்ச கொள்ள தெரியாது என்று வைகோ பேசின அம்புட்டையும் எடுத்து பத்திரமா வச்சிருக்கோம், எடுத்து போடுவோம். வைகோ குறித்தும் ஸ்டாலின் குறித்தும் கனிமொழி குறித்தும் மரியாதைக்குரிய தயால அம்மாள் குறித்தும் வைகோ அவர்களும் நாஞ்சில் சம்பத்து பேசினும் பொது மேடையில பேசினா கேவலப்பட்டு போயிரும். நான் பேசிட்டேன்னு என் மேல திமுக 7 வழக்கு போட்டுச்சு. ஆனா நானாவது லைட்டா பேசினேன். அதே மதிமுக இருந்த மரியாதைக்குரிய நாஞ்சில் சம்பத்து சொல்றாரு, பசிச்சவன் கடலை செடியை அப்படியே புடுங்குவான், ஆனா கருணாநிதி செடி அப்படியே இருக்கும், கடலையை மட்டும் புடிங்கிருவான், அவ்வளவு பெரிய களவாணி பையன் சொல்லி நான் சொல்லல, மரியாதைக்குரிய நாஞ்சில் சம்பத் சொல்றாரு. அவன் கோணவாயும் குருவி கூட்டு தலையும் இவனெல்லாம் நாட்டிலே முதலமைச்சரா என்று நான் சொல்லல, ஸ்டாலினை பார்த்து நாஞ்சில் சம்பத் சொன்னாரு. அந்த கூட்டணிக்கு எப்படி மானம் உள்ள திமுக காரன் ஓட்டு போடுவான்? அப்போ மதிமுக திருச்சியிலே போட்டி, யாருக்கு சீட்டு கொடுக்கலாம்? மதிமுக ரொகையா மொஹைதீனுக்கு கொடுக்கலாமா?
அவங்க கட்சிக்காக கடுமையா உழைச்சவங்களாச்சே. சரி, கணேச மூர்த்தியுடைய மகனுக்கு கொடுப்போமா? இல்லை திருச்சியில் மதிமுகவை கோட்டையாக மாற்ற, மதிமுகவை வெல்ல வைக்க திருச்சியில களமாடிய திருச்சியின் மகன் மரியாதைக்குரிய மலர் மன்னனுடைய குடும்பத்திற்கு கொடுக்கலாமா? இல்லை, கொடுக்க முடியாது. இல்லை மதிமுக திமுகவிலிருந்து என்னை கொலை செய்ய பார்க்கிறார் வைகோ என்று வைகோ மீது கொலை பழி சுமத்தி அந்த திமுகவிலிருந்து வைகோவை தூக்கி எறிந்த பொழுது நொச்சிப்பட்டி தண்டபாணி, உப்பிலியாபுரம் வீரப்பன், மேலப்பாளையம் ஜஹாங்கீர், கோவை காமராசபுரம் பாலன் உள்ளிட்ட 5 பேர் தீக்குளித்து இறந்தார்களே, அந்த 5 பேருடைய குடும்பத்தாருக்கும் சீட்டு கொடுக்கலாமா? இல்லை. யாரு கொடுக்கலாம்? வைகோ பெற்றெடுத்த களவாணி மகன், ஐடிசி உடைய இந்தியன் டொபாக்கோ கம்பெனியுடைய டிஸ்ட்ரிபியூட்டர், போதைப் பொருள் நேரடியாக விற்கக்கூடிய பீடியும் சிகரெட்டும் கோல்டு பில்டரும் கிங்ஸையும் விற்கக்கூடிய அந்த துரை வைகோ திருச்சியில் நிற்கிறார். அவருக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? பார்ட் டைம் பொலிட்டீஷியன், சொகுசு வாழ்க்கை, ஐடிசி உடைய டிஸ்ட்ரிபியூட்டர். அப்பா போதைப் பொருளுக்காக மதுவை ஒழிக்க நடைபயணம் போவார். யார்? வைகோ. மதுவை ஒழிக்காம நான் ஓய மாட்டேன் அப்படின்னு துண்டை முறுக்கிட்டு கிளம்பிடுவாரு. The liquor drinking is injurious to health. மது அருந்ததை புகைப்படத்தை நான் விட மாட்டேன்றேன் அப்படின்னு போனாரு. அப்பா மதுவுக்கு எதிராக நடைபயணம், மகன் சிகரெட் வித்துக்கிட்டு இருக்க. இன்னைக்கு ஒவ்வொரு டீ கடையில உட்கார்ந்து நீ பிடிக்கிற ஃபில்டரு, கிங்ஸ் என்னென்ன இருக்கோ அத்தனையிலிருந்தும் ஒத்த ரூபா காசு வைகோவின் குடும்பத்துக்கு செல்கிறது. வைகோ மகன் ஓட்டுகிற ஃபார்ச்சுனர் காரு நீ புகை விட்ட காரு, உன் புகை காசு. அந்த போதைப் பொருள் வியாபாரியை கொண்டு வந்து, நேரடியான டொபாக்கோ வியாபாரியை கொண்டு வந்து திருச்சியில் நிப்பாட்டுறாங்க. எதற்கு போராடி இருப்பாரு? ஜல்லிக்கட்டு போராட்டத்துல பார்த்துக்க முடியுமா வைகோ மகனை? இல்ல காவிரி போராட்டம், முல்லை பெரியாறு போராட்டம், இல்லை மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போராட்டம், இல்லை ஈழத்தமிழர் படுகொலை, இல்லை 22 ஆந்திர தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கான ஆர்ப்பாட்டம், இல்லை 2 குறவர் பெண்களை சுட்டுக் கொண்டதற்கான ஆர்ப்பாட்டம் போராட்டம், இல்லை ஆற்று மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, மீத்தேன் ஸ்டெர்லைட், எதிலையாவது வைகோடைய மகனை பார்த்திருக்க முடியுமா? ஆனால் 15 ஆண்டு காலத்தில் காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, நீட் எதிர்ப்பு எல்லாவற்றையும் தாண்டி ஜல்லிக்கட்டு என்பது எங்களுடைய பண்பாட்டு விளையாட்டு என்று, இது மாட்டுக்கான போராட்டம் அல்ல, தமிழர் நாட்டுக்கான போராட்டம் என்று களத்தில் நின்ற எங்களுடைய அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷுக்கு உங்கள் ஓட்டா? இல்லை போராட்டத்திலே கலந்து கொள்ளாத வைகோ மகனுக்கு உங்கள் ஓட்டா? வைகோவின் வாரிசா இல்லை தலைவருடைய வாரிசா? திருமலை நாயக்கரின் வாரிசா இல்லை திருச்சியின் மண்ணின் மகனுக்கான வாரிசா என்பதுதான் முழக்கம். யாருக்கு திருச்சிக்கும் வைகோ மகனுக்கு என்ன சம்பந்தம்? என்ன வெளிப்படையா பேசுறேன், வெளிப்படையா சொல்றேன். கொஞ்சம் ரெட்டியார் ஓட்டு திருச்சியில் இருக்கு, ஒரு 50,000 ஓட்டு இருக்கு. அந்த 50,000 ஓட்டை குறி வச்சு வைகோ மகன் வராரு. திருச்சியில கள்ளர் சமூகம் இருக்கிறது, முத்தரையர் சமூகம் இருக்கிறது, வெள்ளாளர் சமூகம் இருக்கிறது, இஸ்லாமிய பெருமக்கள் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக இங்கே தேவேந்திர சமூகம் இருக்கிறது, பறையர் சமூகம் இருக்கிறது, உடையார் சமூகம் இருக்கிறது. இதிலே ஒருத்தர் வேட்பாளராக அந்த மண்ணின் மகன் நிற்கப்பட்டால் அந்த மக்கள் பிரதிநிதி என்று சொல்லலாம். ஆனால் திருச்சி மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத எங்கிருந்து வந்த பிழைக்கு வந்த உனக்கு எதுக்குடா நாங்க ஓட்டு போடணும்? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
எதுக்கு ஓட்டு போடணும்? திருச்சி வைகோ மகன், பெரம்பலூர் KN Nehru மகன், கள்ளக்குறிச்சி பொன்முடி மகன், வடசென்னை தங்கபாண்டிய மகன், அந்த பக்கம் தூத்துக்குடியில கருணாநிதி மகன், அந்த பக்கம் அப்படியே போனோம்னா ஆற்காடு வீராசாமி மகன். டேய், இது கட்சியா இல்ல கம்பெனியாடா? எங்க அப்பா வந்து எண்ணெய் மண்டி வச்சிருந்தாரு, எங்க அப்பாவுக்கு வயசாயிருச்சு, அதனால எண்ணெய் மண்டியை நான் நடத்துறேன்னு மகன் வர்றது. எங்க அப்பா பெட்டிக்கடை வச்சிருந்தாரு, பெட்டிக்கடை எங்க அப்பாவை நடத்த முடியல அப்படின்னு மகன் வர்றது. சரி, ஒரு கம்பெனி நடத்தலாம். கட்சியில எங்க அப்பாவுக்கு வயசாயிருச்சு, குரல் தழுதழுதிருச்சு, ஒன்னும் பேச்சு அடிபடல, அதனால நான் வரேன்னு சொன்னா இது கட்சியா இல்லை கார்பரேட் கம்பெனியா? கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் அவர் மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் மகன் இன்பநிதி ஸ்டாலின், இன்பநிதிக்கு அப்புறம் அவர் மகன் துன்பநிதி ஸ்டாலின், துன்பநிதிக்கு அப்புறம் அவர் மகன் துயரநிதி ஸ்டாலின், துயரநிதிக்கு அப்புறம் அவர் மகன் துக்கநிதி ஸ்டாலின்னா நாங்க எதுக்கு இருக்கிறோம்? நாங்க எதுக்கு இருக்கிறோம்? இந்த திருச்சி KN Nehru கோட்டை, திருச்சிலாம் போய் KN Nehru பத்தி ஒரு வார்த்தை பேசினா கூட வீடு திரும்ப முடியாது. இது KN Nehru கோட்டை. அந்த கோட்டையில ஓட்டைய போடத்தாண்டா சீமான் தம்பிகள் இங்க கூடி இருக்கிறோம். இந்த பூச்சாண்டி எல்லாம் வேற எங்கேயும் வச்சுக்க. இந்த பூச்சாண்டி எல்லாம் சும்மா பூச்சாண்டி காட்டுறது. திமுக கோட்டை எதுக்குடா திமுக? எது திமுக கோட்டை? நாங்க பரம்பரை திமுக, நாங்க பரம்பரை ஸ்டாலின் குடும்பம், கருணாநிதி. என்ன பரம்பரை? ஏன்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு எதிரா பரம்பரை. நாங்கள் பரம்பரை. ஓடும் நதியை தடுத்து ஆற்றிலே அணையை கட்டிய எங்கள் பாட்டன் கரிகால் பெருவளத்தானுடைய பரம்பரை நாங்கள். காவிரி கரையின் நாயகனாக இருந்து தமிழுக்கு மெய்கீர்த்தி பாடிய எங்கள் பாட்டன் பெரும்பிடுகு முத்தரையருடைய பரம்பரை எங்கள் பரம்பரை. உறையூரை தலைநகரமாக கொண்டு உலகத்தின் 54 நாடுகளை ஆண்டு உலகத்தின் முதல் கப்பற்படையை கட்டிய எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுடைய பரம்பரை எங்கள் பரம்பரை. எல்லோரும் இந்த மண்ணிற்கு வந்த பொழுது வரி கட்டுகிற எசமான் துறை என்று எல்லோரும் கெஞ்சி கூத்தாடிய பொழுது, நீ யாரா வெள்ளக்கார இந்த மண்ணுக்கு வந்து வரி கேட்கிற என்று வெள்ளக்காரரை 13 முறை திருப்பி அடித்த எங்கள் பாட்டன் புலித்தேவன், மருதுபாண்டி, தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், வெண்ணிக்காலாடி, சுந்தரலிங்கம், வேலு நாச்சாருடைய பரம்பரை எங்கள் பரம்பரை. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அது ஆங்கூர் காட்டிலே பொந்தடி வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சொன்று மூப்பொன்று உண்டோ என்று பாரதிய புரட்சி கவிஞன் பாரதியுடைய பரம்பரை எங்கள் பரம்பரை. இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று முழங்கிய பாரதிதாசனுடைய பரம்பரை எங்கள் பரம்பரை. ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கிக் கொண்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி என்று முழங்கிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக திருமணமே செய்து கொள்ளாமல் தன் சொத்து பத்தை எல்லாம் எழுதி வைத்த பாதாள மன்னத்தில் கச்சத்தீவுக்காக ஈழ தமிழுக்காக முழங்கிய எங்கள் தாத்தன் முத்துராமலிங்க தேவனுடைய பரம்பரை எங்கள் பரம்பரை. 3 தலைமுறையாக வழக்கறிஞர் குடும்பமாக இருந்து அந்த காலத்தில் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிற வழக்கறிஞராக பிறந்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மீட்க வேண்டும் என்றால் வெள்ளக்காரனுடைய பொருளாதாரத்தை வீழ்த்த வேண்டும் என்று காலா லாபியா என்கிற 2 கப்பல்களை கட்டி கப்பல் ஓட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் எங்கள் பாட்டன் வ.உ. சிதம்பரனாருடைய பரம்பரை எங்கள் பரம்பரை.
உனக்கு என்னடா வெங்காய பரம்பரை? எங்க வரலாறு படிங்க. பாபு சிதம்பரனார் 6 ஆண்டு சிறை. நம் தாத்தா கர்ம வீரர் காமராஜர் 7 ஆண்டு சிறை. நம்முடைய ஐயா நல்லகண்ணு 7 ஆண்டு சிறை. தாத்தா முத்துராமலிங்க தேவர் 9 ஆண்டுகள் சிறை. அதே காலகட்டம் முத்துராமலிங்க தேவர் சிறைக்கு போகும்பொழுது 1939 9 வருஷம். காமராஜர் ஜெயிலுக்கு போகும்போது 1936 9 வருஷம். நல்லக்கண்ணு ஜெயிலுக்கு போகும்போது 1947, அவருக்கும் 22 வயசு. அதே காலகட்டத்தில் 24 வயசுல இந்தியா முழுக்க வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது ஏன் உங்களுடைய அப்பா தமிழின தலைவர் வாழும் வள்ளுவர் நடமாடிய ஆனவ்வை அஞ்சுகமற்ற குஞ்சிகம் கருணாநிதி ஒரு நாள் கூட வெள்ளைக்காரனை எதிர்த்து ஜெயிலுக்கு போனதாக வரலாறு காட்டுறா. அப்புறம் என்னடா கருணாநிதி பெரிய புடுங்கி, என்ன பெரிய தமிழ் தலைவர், என்ன தலைவர்? காமராஜர் ஜெயிலுக்கு போயிருக்காரு, முத்துராமலிங்க தேவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு, கக்கன் ஜெயிலுக்கு போயிருக்காரு, ஜீவானந்தம் சிறைப்பட்டிருக்காரு, பாபு சிதம்பரனார் சிறைப்பட்டிருக்காரு, பாரதிதாசன் சிறைக்கு போயிருக்காரு, பாரதியார் ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஆனால் ஏன் காமராஜ், ஏன் அண்ணாதுரை போகல, ஏன் கருணாநிதி போகல? சொல்லு, ஒருத்தன் சொல்லு. திமுகவுல மானம் உள்ள ரோசம் உள்ள கரவேட்டி கட்டிய வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டி கருணாநிதி படத்தை நெஞ்சில வச்சுக்கிட்டு கருணாநிதி தான் தமிழ்நாட்டை உருவாக்குனாரு, தமிழை எழுதினாரு, கருணாநிதியால் தான் நாங்க படிச்சோம் கிழிச்சோம் புடுங்கணும்னு சொல்ற ஒருத்தன் சொல்றா. ஏன்டா கருணாநிதி வெள்ளக்காரனை எதிர்த்து போராடல? ஏன்னா அந்த காலகட்டத்தில் கருணாநிதி வான்கோழி, இரவு மயக்கம், தோழியே என் காதலியே, அப்பனை மயக்கிய மகள், மகளை இளம் மகந்த மகளை திருமணம் செய்த தந்தை என்று காமக்கதைகளை எழுதக்கூடிய ஒரு வசனகர்த்தவாகத்தான் உங்க கட்சியில் தலைவன் அத்தனை பேரும் தான். பாரதிதாசன் புரட்சி கலர்களை எரிய வைத்த பொழுது, பாரதிதாசன் பற்ற வைத்த பொழுது, எங்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் புதுமை சித்திரங்களும் எழுதி எழுதி நாட்டை உசுப்பேத்தி உசுப்பேத்தி தமிழர்களை தீப்பிடிக்க வைத்த அந்த காலகட்டத்தில் வான்கோழி எழுதிய கூட்டம் உங்கள் கேடுகட்ட கேவலப்பட்ட கூட்டமடா. உங்களை பேசக்கூடாது, ரொம்ப பேசுறீங்க, ரொம்ப பட்டுட்டோம்டா, ரொம்ப பட்டுட்டோம்.